Golden Beauty சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் friends. This is video sponsored by Buymote e-shopping. இது ஆன்லைன் மூலம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து வித சாமான்களும் இங்கே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, சீரகம், மல்லி, கடலைப்பருப்பு, மிளகு, பட்டை, லவங்கம் இவை அனைத்தும் 20% ஆஃபரில் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரிஜினல் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது மூலிமா ஜாயின் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு welcome bonus கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, 50% ஆஃபர், கேஷ்பேக் இவை அனைத்தும் இதில் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜாயின் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டை யாருக்குன்னா நீங்கள் ரெஃபர் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ஆஃபர் வாலெட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லை, நிறைய பெனிஃபிட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த லிங்க் வேணுங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உறுதியாகவும் உழுதி உழுதியாகவும் ஒட்டாமல் சேமியா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா எப்படி சேமியா உப்புமா செய்கிறத பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வானிலையை அடுப்பில் வச்சுக்கணும். அடுப்பில் வச்சுக்கிட்டு 2 ஸ்பூன் ஆயில் கொஞ்சம் கூட கூட ஊற்றிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் சேமியா உப்புமா நல்லா இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுட்டு அதை நல்லா பொரித்து வர வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அது வெடிச்சோன்னே அதுக்கப்புறம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. கடுகு வெடிச்சோன்னே 1 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் கடலப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா நல்லா நறுக்கி சின்ன சின்ன பொடியாக போட்டு நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு 2 சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தால் 2 சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கணும்.
இந்த பருப்பெல்லாம் நல்லா பொன்னிறமாக வந்தோடனே அதுக்கப்புறம் இந்த சின்ன வெங்காயத்தை போடுங்க. அப்போ தான் நீங்கள் அந்த சேமியா உப்புமா சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேணும்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிங்க. ஆனால் எனக்கு வந்து எண்ணெய் போதும். நல்லா வதங்குற வரையும், நல்லா வெங்காயம் வதங்குற வரையும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெங்காயம் வதங்கிட்ட பிறகு 2 தண்ணி கிளாஸில் 2-2.5 கிளாஸ் தண்ணியை நல்லா அளந்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து கரெக்டாக 2.5 கிளாஸ் தண்ணி வரும். அதே மாதிரி கரெக்டாக தண்ணியை அளந்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த தண்ணி நல்லா கொதிக்கிற வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போது கொஞ்சோண்டு அதுக்கு தேவையான அளவு ஒரு சிட்டிகை உப்பு போதும். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஓகே. இப்போ நல்லா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்த உடனே நம்ம இந்த சேமியாவை அதில் கொட்டி கலர வேண்டியதேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த சேமியாவை நல்லா கொட்டி கலரிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தட்டை எடுத்துக்கிட்டு நல்லா ஒரு கிண்டி நல்லா கிண்டி விட்டுக்குங்க. கிண்டி விட்டுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கிடக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வத்திருச்சு. நல்லா வத்திட்ட பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நல்லா உறுதி உறுதியாக நல்லா பொல பொலன்னு சேமியா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் சமைச்சு பாருங்கள். தண்ணி அளவு கரெக்டாக வச்சுக்கோங்க. எண்ணெயை கொஞ்சம் கூட ஊற்றிக்குங்க. உங்களுக்கு நல்லா உறுதியான சேமியா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு நல்லா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.